குறையே இல்லாத மனிதன் யார்? ஒரு நாட்டில் ஓவியங்களை வரைவதில் கைதேர்ந்த ஓவியன் ஒருவன் வாழ்ந்து வந்தான். ஓவியங்களை தத்ரூபமாக வரைவதில் திறமைசாலியாக இருந்தாலும் சில நேரங்களில் தன்னுடைய ஓவியத்தில் சில குறைகள் இருப்பதைப் போல அவன் உள்மனதில் தோன்றியது. அதை எப்படி தெரிந்து கொள்வது என்று தன்னுடைய உயிர் நண்பன் ஒருவனிடம் ஆலோசனை கேட்டான். இருவரும் வெகு நேரமாக ஆலோசித் இறுதியாக ஒரு முடிவுக்கு வந்தனர். அதன்படி ஒரு அழகான ஓவியத்தை வரைந்த ஓவியன் அதை அங்கிருந்த ஒரு பெரிய மைதானத்திற்கு எடுத்து வந்து மக்களை பார்த்து இப்படி சொன்னான். இந்த நாட்டில் வாழும் ஓவியர்கள், ஓவியம் வரைவதில் ஆர்வம் உள்ளவர்கள், பொதுமக்கள் என்று யார் வேண்டுமானாலும் இந்த ஓவியத்தில் உள்ள குறைகளை கண்டுபிடிக்கலாம். நீங்கள் அதை கண்டுபிடித்து கூறும்போது என்னுடைய ஓவியம் வரையும் கலையை இன்னும் நான் மெருகேற்றிக் கொள்வேன் என்று கூறிவிட்டு மறுநாள் வந்து பார்ப்பதாக அங்கிருந்து சென்று விட்டான். அந்த ஓவியத்தை பார்த்த மக்கள் தங்களுக்கு தெரிந்த குறைகளை கண்டுபிடிக்கத் தொடங்கினர். இப்படியே ஒரு நாள் முழுவதும் அந்த ஓவியத்தில் உள்ள குறைகள் கண்டுபிடிக்கப்பட்டன. மறுநாள் தன் ஓவியத்தையும் எந்த மாதிரியான குறைகளை தன் ஓவியத்தில் மக்கள் கண்டுபிடித்திருப்பார்கள் என்று தெரிந்து கொள்ள மைதானத்திற்கு வேகமாக சென்றான். சென்று ஓவியத்தை பார்த்தவன் அதிர்ச்சியடைந்தான். ஓவியத்தில் குறைகள் என்று மொத்த ஓவியத்தையும் அவரவர்களுக்கு தோன்றிய வண்ணம் கிறுக்கி வைத்திருந்தார்கள். தான் தான் இந்த நாட்டில் தலை சிறந்த ஓவியன் என்று நினைத்தோமே, என்னுடைய ஓவியத்தில் இத்தனை குறைகளா என்று வேதனைப்பட்டான். ஓவியன் சோகமாக இருப்பதை பார்த்த அவனின் நண்பன், ஏன் நண்பா, என்னாயிற்று, ஏன் சோகமாக இருக்கிறாய் என்று கேட்டான். அதற்கு அந்த ஓவியன் நேற்று ஓவியத்தை மக்களிடம் வைத்து குறைகளை கண்டுபிடிக்க கூறியதைப் பற்றி கூற, இதுதான் உன் கவலையா? சரி விடு, இப்போது புதிதாக இன்னொரு ஓவியத்தை வரைந்து கொண்டு வா என்று நண்பன் கூற, ஓவியனும் ஒரு அழகான ஓவியத்தை வரைந்து கொண்டு வந்தான். அதை வாங்கிய நண்பன் பென்சிலால் அந்த ஓவியத்தின் கீழே ஒரு வாசகத்தை எழுதி, இப்போது அதே இடத்தில் இதை வைத்துவிட்டு வா என்று கூற ஓவியனும் அதே இடத்தில் வைத்துவிட்டு வந்தான். மறுநாள் ஆர்வமாக ஓவியத்தை பார்க்க இருவரும் சென்றனர். ஆனால் ஆச்சரியம் என்னவென்றால் அந்த ஓவியத்தில் சின்ன கீறல் கூட இந்த முறை குறிக்கப்படவில்லை. ஆச்சரியத்துடன் நண்பனை ஓவியன் பார்க்க, நண்பா, நேற்று நீ குறைகளை கண்டுபிடிக்க சொன்னாய். மனிதர்களால் எளிதாக செய்யக்கூடிய வேலை எதுவென்றால் மற்றவர்களின் குறைகளை கண்டுபிடிப்பதே. ஆனால் நானோ குறைகளை கண்டுபிடித்து அதை திருத்தும்படி வாசகத்தை எழுதி வைத்தான். மனிதர்களால் எளிதாக முடியாத காரியம் என்னவென்றால் மற்றவர்களின் குறைகளை திருத்துவது. அதனால்தான் இந்த ஓவியத்தில் குறைகள் இருந்தாலும் அதை கண்டுபிடித்தால் திருத்த வேண்டுமே என்று யாருமே இந்த ஓவியத்தை தொடவில்லை என்று விளக்கம் தந்தான். நம்மில் பலரும் இப்படித்தானே. மற்றவர்களின் குறைகளை எளிதாக கண்டுபிடிக்க முடிந்தாலும் அதே குறைகள் நம்மிடம் இருந்தால் அது தவறாக தோன்றுவதில்லை. நம்மை சுற்றியிருப்பவர்களிடம் குணம், கொள்கை, கர்வம், பொறாமை போன்ற விஷயங்களில் சின்ன சின்ன குறைகள் இருக்கத்தான் செய்யும். அதை குற்றமாக பார்க்காமல் அது அவர்களின் இயல்பு என்று குறைகளையும் நிறைகளாக பார்ப்பவனே வாழ்க்கையில் நிம்மதியாக இருப்பான். வாழ்க்கை என்பது ஒரு அழகான ஓவியம். அதை குறை என்ற பென்சிலால் கீறி அசிங்கப்படுத்தாமல் நிறை என்ற மனதுடன் வாழுங்கள். வாழ்க்கை அழகாகும்.